ப்ரோ ப்ரோ கொஞ்சம் நில்லுங்க. தங்கம் விக்கிற விலைக்கு 2500 ரூபாய் பவுனுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்களா, உங்களுக்கு தெரியுமா?
அட ப்ரோ, Location எங்கன்னு சொல்லுங்க ப்ரோ.
பட்டுக்கு பெயர் போன காஞ்சிபுரத்துல இனி தங்கத்துக்கும் பெயர் போக போகுதுங்க. தன்னோட 51வது பிரான்ச்சை ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை ஓபன் பண்ணியிருக்காங்க. Location எங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம குமரக்கோட்டை முருகன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல தாங்க. இவங்க கிட்ட நிறைய Gold லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸும் இருக்குங்க. அதே மாதிரி சில்வர்ஸ்க்கும் நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ஆஃபர் போட்டிருக்காங்க. kolusu மெட்டிக்கு making charges கிடையாது. ஐரான்னு ஒரு புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சில்வருக்கு மேல Gold கோட்டிங் பண்ணி வச்சிருக்காங்க. மந்த்லியாவும் கொஞ்சம் அமௌண்ட் சேவ் பண்ணி Gold பர்ச்சேஸ் பண்ண இவங்க கிட்ட ஸ்கீம்ஸும் இருக்கு. Diamond ஸ்டோனுக்கு 20% வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. இது எல்லா ஆஃபரும் வர ஜூலை 20ஆம் தேதி வரைக்கும் தாங்க. இதுக்கப்புறமும் எங்க வெயிட் பண்றீங்க? கடைக்கு ஒரு விசிட்டை போட்டு கோல்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.